கூட்டம் நாங்கள் இருபத்தாறு தேர்தலை எதிர்கொள்வதற்கான முன் தயாரிப்பு ஒவ்வொரு மாவட்டமாக சந்தித்து சந்தித்து பேசிட்டு வரோம் எங்கள் கட்சி உறவுகளை சந்தித்து அது எப்படி எதிர்கொள்வது அது நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்குல்ல அதனால் வேகமாக இப்போ இன்றைக்கு இங்கே நாளை கோவை அப்புறம் உதகை நீலகிரி அந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலையும் சந்திச்சுட்டு போயிட்டு இப்போ அதுக்கான முன் இந்த களப்பணி தயாரிப்புக்கு தான் இப்போ இங்கே வந்திருக்கேன் அது தொடர்ச்சியாக தான் இது ஈரோடோடு திரும்பி போயிட்டேன் அவனை போனதா இப்போ திருப்பூர்லருந்து தொடங்கும் வேறு எதா அது ரொம்ப நாளாக நான் செஞ்சேன் அதிருப்தியாளர்கள் ஒன்றிணைதில் எங்களுக்கு திருப்தி தான் எங்களுக்கு திருப்தி தான் அதில் ஒன்று சட்டம் இருக்கு ஒழுங்கா இருக்காங்கிறதான் பிரச்சனை இங்கே அது இருக்கிறது இல்லை ஏன்னா இங்கே வந்து குற்றங்கள் வந்து தடுக்கணுங்கிற நோக்கம் இல்லை அதுக்கான செயல்பாடு செயல்முறை இல்லை உங்களுக்கு தெரியுது இது என்னன்னு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிற ஆசிரியை போய் பூத்தி கொள்றாங்க நீதிமன்ற வாசலில் வழக்கறிஞரை விட்டுறாங்க இது இது எல்லாமே தொடர்ச்சியாக நடக்குது இப்போ இது ஒன்றும் நீங்கள் கேள்வி கேட்குற அளவுக்கு இருக்குது சட்டமும் ஒழுங்கும் இவ்வளோ பெரிய கட்டமைப்பு சீமான் யாரோட பேசுகிறாரு அவர் எங்கே போகிறாரு இவர் முகனுள்ள என்ன பதிவு போடுறாரு இதையெல்லாம் கண்காணிக்கிற முடிகிற அரசுகள் இப்போ நான் யாரோட பேசுகிறேங்கிறது எல்லாரும் பதிவு பண்ணுறாங்க நீங்கள் பேசுறது இவ்வளவு வலுவான கட்டமைப்பு வச்சுருக்கிற ஒரு இது இந்த மாதிரி ஒரு கொலை கொலைக்கான திட்டமிடல் அது முன் தயாரிப்பா அதெல்லாம் நடக்கும்போது கண்டு உணர்ந்து அதை தடுக்க முடியலையே இது ஒரு கொடுமை தான் யாருக்குமே பாதுகாப்பு இல்லைன்னு வருது மருத்துவமனைக்குள்ள மருத்துவருக்கு பாதுகாப்பு இல்லை நீதிமன்றவாசல வழக்கறிஞர் இல்லை பள்ளிக்கூடத்தில் ஆசிரியருக்கு இல்லை யார் நீ காவல் நிலையத்துக்குள்ள காவலர்களுக்கு இல்லை அப்படின்னு வரும்போது தான் அந்த நடவடிக்கை சட்டசபைக்குள்ள அமைச்சருக்கு இல்லைன்னு வந்தால் ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் புரிந்துள்ளது வேறு அரசின் நடவடிக்கை மழை வெள்ளத்துக்குள்ளே மூழ்கிருச்சு நல்லா ஆழமாக மூழ்கிடுச்சு மூணு மாசத்துக்கு முன்னாடி கட்டின பாலம் ஐயா ஏவா வேலை திறந்து வச்ச பாலம் இப்போ இருக்கான்னு பத்திலா அப்போ எவ்வளோ உறுதித்தன்மையாக கட்டப்பட்டிருக்கு பத்திலா ஒரு நாடு தன் மக்களின் பயன்பாட்டிற்கு ஒரு அரசு கட்டுகிற ஒரு மேம்பாலம் இந்த தரத்தில் இருந்ததுன்னா அந்த தரத்தில் தான் ஆட்சி இருக்குது நேற்று கட்சி அது முந்தா நாள் கட்சி ஆரம்பித்து நேற்று ஆட்சிக்கு வந்து நடக்குது அப்படின்னா பரவாயில்ல அறுபது ஆண்டுகளாக ரெண்டு பேர் தான் மாறி மாறி நீங்கள் ஆட்சி செஞ்சுருக்கிறீங்க ஒவ்வொரு முறையும் பெருவெள்ளத்தை எதிர்கொள்வதும் சேதங்களை நாங்கள் எதிர்கொள்வதுமாக இருக்குது குறிப்பாக கடலூர் இப்போ இந்த வாட்டி இது திருவண்ணாமலை கல் கள்ளக்குறிச்சி திண்டிவனம் இணஞ்சிக்குறிச்சி கடலூர் ஒவ்வொரு முறையும் பாதிக்கப்படுது சென்னை ஒவ்வொரு முறையும் பாதிக்கப்படுது அதுக்கான காரண காரியங்களை கண்டுணர்ந்து அதை சரி செய்கிறதான நிரந்தர தீர்பார்க்க முடியும் அந்த நேரம் நாங்கள் தத்தளிச்சு நிற்கும் போது உணவு பொட்டலை கொடுக்குறோம் உங்களுக்கு சோறாக்கி போட்டோம் உங்களுக்கு நிவாரணம் கொடுத்தோம் அது உடனே தண்ணி இறைச்சி ஊற்றணும் தண்ணியை எப்படி இறைச்சி ஊற்றுறாங்க உங்களுக்கு காணொணி கட்டட்ட இந்த தெருவில இருக்க தண்ணியை எடுத்து இந்த தெருவில் ஊற்றுறாங்க இங்கேருந்து தண்ணி ஊற்றி அந்த திருவில் ஊற்றுறாங்க அங்கேருந்து எடுத்து இந்த தெருவில் ஊற்றுறாங்க இதெல்லாம் ஒரு ஆட்சி முறை இன்னைக்கு சொல்லிதான் இது நம்மள நாமே வெக்கி தலை குனிஞ்சி நடக்கணும் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளர்கள்ட்ட சிக்கிக்கொண்டு வாழ்ற நிலைமைக்கு நம்ம இருக்கிறோமேங்கிறது ஒரு பெருத்தாபா அது செலவிக்க போட்டா போயிரும் அது துவைச்சா போயிரும் ஆனா அவங்களால ஏற்பட்ட இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் ஏற்பட்ட தீமைகளை யார் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்காதவன் வந்து ஆட்சி போகக்கூடாது ஒரு பெண்ணை தன் உயிருக்கு மேலாக நேசிக்கிறவனு கட்டி கொடுத்தா தாங்க அந்த பொண்ணை வச்சு ஒழுங்கா வாழ்வான் ஊதாரி பயில்களுக்கு கேவலம் கட்டவன் கேடு கட்டவன் குடியாரன் சூதாடி கட்டி கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த கதை தான் இது அறுபது ஆண்டுகளா என் மண்ணை வந்து மண்ணுன்னா என்னன்னே தெரியும் தாய்ப்பாலும் தண்ணீரும் உங்களுக்கு மலிவா கிடைக்கிறதுனால இந்த மண்ணை எவனும் மதிக்கிறது இல்லைன்னு ஐயா வைரமுத்து அவர்கள் எழுதின கவிதையை தான் சொல்ல வேண்டியது அவனுக்கு அது அறுமை புரியலை காலுக்கு கீழே மிதிபடுறதுனாலே இந்த மண்ணை அவனுக்கு சாதாரணமாக பட்டுருச்சு இது மண்ணா தாயின் மடி இல்லையா எல்லாத்தையும் வெட்டி தின்றணும் மலையை வெட்டி தின்றணும் மரத்தை வெட்டி தின்றணும் மண் அண்ணி தின்றணும் பூமியை குடஞ்சி மீத்தே நீத்தேன்னு எடுத்துடணும் எப்படி என்ன இருக்கும் அப்புறம் எப்படி ஏதோ சரி பிறந்துட்டா விட்டுட்டு போக முடியல போராடிட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு இப்ப என்னை மாதிரி இப்ப நான் ஏழு எட்டு இல்லை களத்துக்கு போவேன் நான் ஏற்கனவே போய் நிற்பேன் மக்களோட மக்களா அவரால போய் அப்படி நிக்க முடியாது பிரச்சனை இருக்குல்ல அவர் போய் அங்கே நின்னா பாதிக்கப்பட்ட மக்களின் கூட்ட விட அவரை பார்க்கணுங்கிற கூட்டம் அதிகமாகும் அப்புறம் அந்த பிரச்சனையை வேற சமாளிக்கணும் அங்கே போய் கூட்டம் கூடி அதனால வந்து பாருங்க அவரை பார்க்க இவ்வளவு பேர் கூட்டிட்டாங்க அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய அளவில் செய்ய முடியல இதெல்லாம் அப்படின்னா அதுக்கு ஒரு விமர்சனம் துவப்பீங்க அதனால அவரு சரி உதவணுங்கிற என்ன இருக்கு அதுக்கு நீங்க பாராட்டணும் சரி அதை கூட மற்றவங்க இல்ல சரி அவராது வர வச்சு கொடுக்குறாரு உதயநிதியோட பிறந்தநாள் நாள் கொண்டாடிட்டு இருக்கிறத எப்படி பாக்குறீங்க உதயின் உதய விழா அதை எப்படி பாக்குறீங்க நீங்க சொல்லுங்க அதில் போய் மாண்புமிக்க அமைச்சர் பெருமக்கள்லாம் கலந்து கொண்டு பாராட்டி பேசுறது எல்லாம் அப்படி பாக்குறீங்க அவங்க தாத்தா நாங்கள் செத்து ஈழத்தில் விழும்போது ஒரு தெருவில் பறையோசை கேட்கும் போது சாவுப்பறை கேட்கும் போது இன்னொரு தெருவில் மங்கள ஒளியும் கேட்டிருக்கிறது அப்படி நினைச்சுக்கிறதா அதே இது இதுக்கு பொருத்திக்கிறதா அவராவது மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னா நினைக்கிறாரு எது சரி வர வச்சாவது ஒரு அரிசி பருப்பு ஏதோ ஒன்று கொடுக்குறாரு வேட்டி சேலை கொடுக்குறாரு ஏதோ ஒன்று அந்த எண்ணத்தை நீங்க பாராட்ட தான் வேணும் நீங்க ஒன்றிய அரசுக்கு ஏன் வரி வரி கொடுக்குறீங்க ஒன்றிய அரசே உங்க அரசு தானே உங்க சம்பந்தி அரசு தானே நீங்க வாட்டுக்கு போறீங்க பாக்குறீங்க தேனி சாப்பிடுறீங்க காலையில மகன் சந்திக்கிறீங்க மாலையில அப்பா சந்திக்கிறாரு முதலமைச்சர் சந்திக்கிறாரு விளையாட்டுத்துறை அமைச்சர் இப்ப துணை முதல்வர் வேற நீங்க தான் எந்த நேரம் பார்க்க முடியுது பேச முடியுது வாங்க சதுரங்க போட்டினா வர்றாரு வாங்க கேலோ இந்தியானா வர்றாரு அவரோட தான் நீங்க ரொம்ப சாதாரணமா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த சம்பந்தி குடும்பம் மாதிரி பேசிக்கிறீங்க அதை பேசி எங்களுக்கு உரிய நிவாரணத்தை வாங்கி தர வேண்டியது தர வேண்டியதுனே பேரிடர் காலங்களில் உனக்குரிய நீதை தரமாட்டேங்கிறாருல்ல நீ எதுக்கு கட்டுற ஒரு கேள்வி நீங்க சொல்லுங்க இந்திய இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற இந்திய ஒன்றிய அரசுகள் இருக்குல்ல காங்கிரஸ் அரசு பாரதிய ஜனதா காசு மத்திய அரசு நிதி ஒன்னு சொல்றாங்க இந்த மத்திய அரசுக்குன்னு பெருக்கத்துக்கு என்று எதுவும் இருக்கா தொழில் இருக்கா இல்ல ஏதாவது இருக்கா மாநில அரசுகள் கொடுக்கிற நிதி தானே முதல் இடத்துல மகாராஷ்டிரா இரண்டாவது இடத்துல இருக்கிறவன் இந்தியாவில் நான் தானே எனக்கு இது இந்த புயலை தான் நீங்க சொல்றீங்க பெஞ்சாலோ ஏதோ ஒரு புயல் வந்திருக்கு சாகுன்னா அதில் கொடுக்கு தானைக்கு ஓகிக்கு எதுக்கு கொடுத்துருக்கீங்க ஏன் நீங்க கொடுக்குற தர முடியாது போ அப்படின்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ அடுத்த நாள் அமலாக்கத்துறை ரைடு வரும் உள்ளதுக்கு போடுவோம் அதுதான் பயந்து கிடக்கிற என்ன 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 ரைடு போடுவ நீங்க நீங்க இது மட்டுமா பாரபட்சம்ங்கிறது இது மட்டுமா குஜராத்ல ஒரு மீனவனை வந்து பாகிஸ்தான் கடற்படை கைது நீ உடனே உன் கடற்படை ராணுவம் போய் திரட்டி போய் அவனை மீட்டிட்டு வருதுல எண்ணூத்தி ஐம்பது பேரை எங்களை இதே இந்திய கடலுக்குள்ள எத்தனை பேரை கைது பண்ணி உள்ள போட்டிருக்கான் படக பறிச்சிருக்கான் வளைய கிழிச்சிருக்கான் சிறை பிடிச்சிருக்கான் சித்திரை பண்ணிருக்கான் ஒரு தடவை கூட இப்படி பிடிச்சி தடுக்கல என்னை நீ வச்சிருக்கிறதே என் நிலத்தின் வளத்துக்கும் என் வரிக்கும் கடைசி நேரத்தில் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வாக்குக்கு வேற என் வாழ்க்கைய பத்தி கவலை இருக்கா என் உணர்வை பத்தி என் உயிரை பத்தி என் உரிமையை பத்தி என் ஓட்டை பத்தி தான் உனக்கு கவலை இருக்கு இதை பத்தி கவலை இருக்கா அப்ப எழுத்து என்ன சண்டை போட்டிருக்கீங்க நீங்க பேரிடர் காலங்களில் என் மக்கள் சிக்கி தவிக்கும் போது எனக்கு உதவுவதற்கு நீ பணம் தர மாட்ட அந்த மக்களின் காசுல தான் உனக்கு வரி வருது தர முடியாதுன்னு சொல்றது கவர்னராவும் தான் வரி கூட இயக்கமா இந்த கொள்ளக்காரங்காலத்துல போராட முடியாது தர முடியாது உன்னால முடிஞ்சதை பாருன்னு சொன்னா மத்திய அரசு பண்டு மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்டு உனக்கு ஏது பண்டு இங்கவா வா மண்டு உனக்கு ஏது பண்டு சொல்லு மாநிலங்கள் நாங்க கொடுக்கற காசு தான் அதை வாங்கி வச்சுக்கிறாங்க அதுக்கு நீங்க என்ன சண்டை போட்டீங்க என்ன சண்டை போட்டீங்க கூட்டணி வச்ச ஐயா சந்திரபாபு நாயுடு மாநிலத்திற்கும் கூட்டணி வச்சா ஐயா நிதிஷ்குமார் மாநிலம் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நிதிநிலை அறிக்கையில ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியுமே நாற்பது பாராளுமன்ற உறுப்பினரை போய் வச்சுக்கிட்டு அங்க என்ன பண்ணீங்க ஏன் இதை கேட்கல ஏன் இதை கேட்கல சரி போன தடவை தூத்துக்குடியில சிக்கனம்ல அப்ப பேரிடருக்கு நிதி தந்துருச்சா தரல இல்ல அதை எந்த இடத்துல போய் எழுப்பினீங்களா இந்த பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினீங்க பேசுனீங்களா ஒவ்வொரு முறையும் நீ இதே செய்யறீங்களா அப்புறம் நீங்க கேட்க வேண்டிய உங்ககிட்ட விட்டுட்டு பாவம் இந்த திருப்பூர்ல சீக்கிட்டு சீமான்னு வச்சுட்டு என்னைய போட்டு புரியுதா நான் ஏதோ நான் உங்களோட கூட்டத்தில் கூட்டமா இருந்தால் அழுகிறாள் தான் என்ற ஒன்னும் இல்லை அது என்ன பண்றது பாவப்பட்ட மக்கள் கூட்டத்தில் நான் ஒருத்தன் அழுகலாம் அதுதான் நம்ம செய்ய முடியுது வேற என்ன செய்ய முடியுது சொல்லுங்க இது வரவேற்கிறேன் தம்பி வாழ்த்துறேன் படிச்சுட்டு வந்ததுக்கு வாழ்த்துக்கள் அவ்வளவுதான் அது இப்ப எல்லாருமே சொல்றாங்க தம்பி வந்து இப்ப பேசுறதுல நிறைய முதிர்ச்சியா இருக்கு நிதானமா இருக்குன்னு அது மாதிரி இங்கே இருக்கிற கொஞ்சம் பேரை படிக்க அனுப்பி அவர் எங்க படிச்சாரோ அங்க அனுப்பி அனுப்பிவிட்டா கொஞ்சம் என்னப்பா அனுப்பி அனுப்பிவிட்டா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அது அவரு தேடல் அவசியம் ஒரு புதிதாக ஒன்றை தெரிந்து கொள்வோம் கற்றுக்கொள்வோம்னு நினைக்கிறத வந்து அது குறை சொல்ல முடியாது அவர் கற்றுக்கு வந்ததுல மகிழ்ச்சி தான் குதிரை பந்தயம் இந்த கார் பந்தயம் எல்லாம் நீங்க எப்படி நினைப்பீங்க பணக்கார உங்களுக்கு தெரியும் எப்படி சொல்லுவீங்க அதெல்லாம் பணக்காரங்க அது மாதிரி இது இந்த பெரியவங்களுடைய பஞ்சாயத்து அதில் நம்ம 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 ஆலமர பஞ்சாயத்து நம்ம போய் அதில் பேச முடியாது இப்போ இதெல்லாம் வந்து இவள் நாள் என்ன பண்ணுச்சு அவங்க பேசி தானே வெளியில் எடுத்துட்டு வந்தாங்க இப்போ தான் அவர் மந்திரியானது தெரியுமா நம்ம நீங்க நீங்கள் சொல்லுங்க நீங்கள் இங்கே ஐயா பொன்முடியுடைய பதவியை ஒரு நீதிமன்றம் பறிக்கும் ஒரு மூணு நாலு மாதம் கழித்து திருப்பி அதே வழக்கு ஒரே நாடு ஒரு ஒரு இன்னொரு நீதிமன்றத்துக்கு போனோன்னா இல்லை இல்லை அதெல்லாம் ஒரு மந்திரியாக இருக்கலாம்னு இது இது மாதிரி உலகத்தில் ஒரு நாடும் சட்டமும் நீதியும் நீங்கள் எங்கே பார்த்துருக்கீங்களா ஒரு வழக்குக்கு மூணு நீதி இருக்கும் கீழமை நீதிமன்றம் குற்றம்னு சொல்லும் இந்த உயர் நீதிமன்றம் விடுதலைன்னு சொல்லும் அப்புறம் உச்ச நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா அது குற்றம்னு சொல்லும் அம்மையார் ஜெயலலிதா வழக்கில் என்ன நடந்துன்னு உங்களுக்கு தெரியுமில்லை ஒவ்வொன்றும் அது மாதிரி தான் இது அது பெரியவங்க விளையாட்டு அதில் நாங்கள் சின்ன பிள்ளைய வேடிக்கை தான் பார்க்க முடியும் சரி விளையாடுங்க எவ்வளோ மகிழ்ச்சி என்கிட்ட கேள்வி கேட்கிறீங்களா அந்த கோவம் கொண்டு போய் சொன்னீங்களா வருது இந்த கையில் எரிவாயு இந்த வாயு அப்ப கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு எப்படி வருது சாலை வெளியே சாலையில இருந்து கொச்சினுக்கு எப்படி போகுது சாலை வழியே ஏன் நிலத்துல மட்டும் ஏன் நஞ்சை நிலத்த நஞ்சை பழந்த மாதிரி ரெண்டா பழக்கிற நான் கேட்டேன் போராடிட்டு இருக்கும் போது இந்த நாங்க குழாயை தூக்கி பொறிச்சு போட்டோம் அம்மையார் ஜெயலலிதா காலத்துல எல்லாருமே வழக்கு நான் வந்து எங்கள் அப்பா இந்த மாதிரி எங்கள் அப்பா மாதிரி இந்த போற விவசாயியிலோட போற அப்பா எப்படிப்பா நீங்க இதுக்கு அனுமதி என்னையா தண்ணி உள்ள போகுதுன்னாங்கப்பா தண்ணி தண்ணி தானே போகுது பூமி கீழே போயிட்டு போகட்டும்னு நாங்கள் சரிட்டோம் தானே தெரியுதுப்பா அது எரிவாயு அப்படின்ட்டு அது அது எப்ப பிரச்சனையாதுன்னு பாத்துங்க இந்த எரிந்த காற்று இந்த கையில் எரிவாயு போற அந்த கையில் நிறுவனம் கொண்டு போதாது அந்த காற்று பூமி கீழே இருக்கிறது ஒருவேளை விவசாயி அந்த பயன்படுத்துகிறார் பாருங்க நிலத்தில் அதுல ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு அந்த வாயு கசிஞ்சி அதனால ஒரு பேரிடர் நிகழ்ந்தால் அதற்கு வந்து அந்த நிலத்தின் உரிமையாளரே பொறுப்பேற்க வேண்டும்ங்கிறது சட்டவரை ஒரு விதி இந்த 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 மாதிரி குற்றத்துக்கு இவருக்கு அதிகபட்சம் மரண தண்டனை கொடுக்கலாம்ங்கிறது இத படிக்கும் டேய் என்னடா நிலத்தையும் எங்களை தூக்கல வேற போடுவீங்களா அப்பத்தான் எங்க ஆளுகளுக்கு முழிப்பே வருது புரியுதா அது மாதிரிதான் இதை பதிவு போட்டுக்க பதிச்சுக்கன்னு சொன்ன பெருந்தகை ஐயா கர்ண கலைஞர் அவர்கள் கருணாநிதி அவர்கள் தான் இதுக்கு வழக்காட போனது யார் தெரியுமில்ல நாங்கள் போன அந்த வழக்கு எங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு அந்த வழக்கு வந்து இந்த கையில் விரிவாகவே வேற பக்கமாக சாலை வெளியே மற்ற மாநிலங்களை புதைக்கிறது போல சாலை வெளியே நெடுஞ்சாலை வழியே கொண்டு போங்கன்னு சொல்லி வழக்கு அதில் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது அவங்களுடைய அரசு தரப்பில் ஒரு வழக்கறிஞர் வாதிட போகிறாங்க அந்த வழக்கு நீதிபதிகள்லாம் உட்கார்ந்து இருக்கும்போது மூத்த வழக்கறிஞர் போகாம எந்த பிரச்சனை மக்களின் பிரச்சனை மக்களின் பிரச்சனைக்கு மூத்த வழக்கறிஞர்கள் போகாதனால அவருக்கு கீழே இருக்க உதவியாளர்கள் அனுப்பினதுனால எங்கே உங்கள் சீனியர் எங்கே உங்கள் மூத்தவருங்க அவர் வேற இது வழக்குக்கு போயிட்டாருன்னு எரிச்சல்ல வெறுப்பில் நீ பொதைச்சி பூமி வயலுக்குள்ளே பொதைச்சிட்டு போட்டான்னு தூய் போட்டுக்கிட்டேன் இது இது யாராவது மறுக்க சொல்லுங்க ஆனால் இதே அம்மையார் ஜெயலலிதாவுக்கு அங்கே பெங்களூரில் வழக்கு வரும்போது நீதிமன்றம் திறக்கிறதுக்கு முன்னாடி அதிகாலையிலேயே படுத்திருந்து எல்லா மூத்த வழக்கறிஞர்களும் போய் வாதிட்டது ரெண்டு அப்போ தனக்கு ஒண்ணு பிரச்சனைனா மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா பாரபட்சமா அணுகிற ஆட்சியாளர்களை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி சரி பண்ணுவீங்க எப்படி சரி பண்ணு கீழே கையில் எரிவாக போகும் மேல உயர் மின் அழுத்தம் போகும் என்னப்பா விவசாயம் எங்களுக்கு நாங்க எப்படி விவசாயம் பண்றது சொல்லுங்க நீங்க அவ்வளவு அறிவானவர்கள்ட்டமா ஆட்சி அதிகாரங்களை கொடுத்துட்டு அப்புறம் அழுது பயன் என்ன இருக்கு ஒன்னும் ஒன்றும் செய்ய முடியாது நீங்க எல்லா கேள்வியும் எனக்கிட்ட கேட்குறீங்க இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு கல் காங்கயம் சிலையா சிலை